ஹலோ குழந்தைங்களா, welcome back to Kids World Reading Writing YouTube சேனலுக்கு உங்க எல்லாருமே அன்போடு வரவேற்கிறேன். ஒன் மந்த்தாக வீடியோ போடல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ ஆயிடுச்சு, அதனால வீடியோ போடல. இதுக்கப்புறம் ரெகுலராக வீடியோ வரும். அதில் நம்ம வந்து மெய்யெழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் பார்த்துருக்கோம். இன்னைக்கு தமிழ் எழுத்துக்கள் பகுதி 1 பார்க்க போறேன். ஸோ நானே எழுதி இதில் போஸ்ட் பண்றதுனால என்னால் லாங் டைம் எழுத முடியல, ரொம்ப ஷார்ட்டாக தெரியுது. அதனால பகுதி 1 பகுதி 2ன்னு போஸ்ட் பண்றேன். வாங்க எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்றது அப்படின்னு பார்க்க போகலாம். ஓகேங்களா? நான் வந்து இந்த ஆ ஆ கா கா இ அப்படின்னு அந்த வரிசையில சொல்லி தரல. ஆக்கு கீழே இருக்க லெட்ரு ஆ, அது கீழே இருக்க லெட்ரு இ, அது கீழே இருக்க லெட்ரு இ, அது கீழே இருக்க லெட்ரு உ, அது கீழே இருக்க லெட்ரு உ, அது கீழே இருக்க லெட்ரு ஏ, அது கீழே இருக்க லெட்ரு சொல்லி தர போறேன். ஏன்னா உங்களுக்கு ப்ரொனவுன்சியேஷனுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும், கொஞ்சம் படிக்கிறதுக்கும் சிம்பிளா இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இது மாதிரி சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன வரிசை பார்க்க போறோம்னா ஆ வரிசை பார்க்க போறோம். இது என்ன சொல்லுவோம்? ஆ கா ஞா சா ஞா டா நா தா நா பா மா யா ரா லா வா ழா லா ரா நா. இது வந்து பெரிய சுழினா, பெரிய நா. ஓகே, இது வந்து சின்னனா. ரெண்டு கொம்பு வந்துருந்துச்சு அப்படின்னா சின்னனா, மூணு சுழி வந்திருந்தது அப்படின்னா அது பெரியனா. ஓகேங்களா? ஆ ஆ முடிச்சுட்டோம். அடுத்தது வந்து ஆ பார்க்க போறோம். இந்த சவுண்ட் நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா இழுத்து சொல்லுவோம். இதை வந்து எல்லாமே வந்து வாய்ஸ்குள்ளவே சொல்லிட்டு இருந்தோமா, இதை வந்து இழுத்து சொல்லுவோம். ஆ கா ஞா சா ஞா டா நா தா நா பா மா யா ரா லா வா ழா லா ரா நா. ஓகேங்களா? இப்படி சுழி வர்றது எல்லாமே நம்ம எப்படி சொல்லுவோம்? இழுத்து சொல்லுவோம். அடுத்து என்ன வரிசை பார்க்க போறோம் அப்படின்னா ஈ வரிசை பார்க்க போறோம். ஓகேங்களா? இது வந்து சின்ன ஈ, பெரிய ஈ கிடையாது. அதனால நம்ம வந்து வாய்க்குள்ளவே இந்த இடத்த சொல்லலாம். சரியா? இது வந்து எப்படி சொல்லுவோம்னா ஈ கி நீ சி நீ டி நீ தி நீ பி மீ இ ரி லி வி ழி லி ரி நீ. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நடுவில் வாய்ஸ் கொஞ்சம் சரியில்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கோல்டு இருக்கிறதுனால அப்படி வருது. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய இ. இதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம்னா இழுத்து சொல்லுவோம். வாய்ஸை வந்து மேலே ஏற்றி இழுத்து சொல்லுவோம். ஓகேங்களா? ஈ கி நீ சி நீ டி நீ தி நீ பி மீ இ ரி லி வி ழி லி ரி நீ இப்படி சொல்லுவோம். சரியா? இதை வந்து அடுத்து உள்ளது வந்து ஊ. ஓகேங்களா? ஊக்கு கீழே இருக்க இடத்து எல்லாமே பார்க்கலாம். ஊ கு ஞு சு நு டு நு து நு பு மு யு ரு லு உ ழு லு ரு நு. இது இந்த மாதிரி வந்து மேலே வந்து கால் வராத எழுத்து, இழுக்காத எழுத்து எல்லாமே நம்ம வந்து வாய்க்குள்ளவே சொல்ற மாதிரி சொல்லணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹூக்குள்ள லா வந்திருக்க மாதிரி இழுத்து வந்திருக்கு. அடுத்து நம்ம அதை வந்து வாய்ஸை வந்து மேலே ஏத்தி சொல்லணும். சரியா? உ, கு, ஞு, சு, நு, டு, நு, து, நு, உ, மு, யு, லு, ரு, லு, யு, ழு, லு, ரு, நு. ஓகேங்களா? பக்கத்துல கொம்பு ஒரு இடத்துல எப்படி சொல்லணும்? நம்ம இழுத்து சொல்லணும். ஓகேங்களா? அடுத்தது வந்து ஏ பார்க்க போறோம். ஏ, கே, ஞே, சே, ஞே, டே, நே, தே, நே, பே, மே, ஏ, ரே, லே, வே, ழே, லே, ரே, நே. இந்த பகுதியில வந்து நம்ம பாத்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்கள் பகுதி 1ல ஆ பார்த்திருக்கோம், ஆ பார்த்திருக்கோம், ஈ பார்த்திருக்கோம், ஈ பார்த்திருக்கோம், ஊ பார்த்திருக்கோம், ஊ பார்த்திருக்கோம், ஏ பார்த்திருக்கோம். இதுக்கப்புறம் வர அடுத்த பார்ட்டில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்களோட கண்டினியூஸ் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். கிட்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான இருக்கிற சேனல். இதில் எல்லா விதமான தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் எல்லா வீடியோஸுமே அப்லோட் ஆகும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பசங்களோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க.